ஏலேலங்கிளியே என்னை தாலாட்டும் இசையே, உன்னை பாடாத நாள் இல்லையே. அடி கண்ணம்மா பாடாத நாள் இல்லையே. தெம்மாங்கு பாட்டு அதை நான் பாட கேட்டு என்னை பாராட்ட நீ இல்லையே. அடி கண்ணம்மா பாராட்ட நீ இல்லையே. சோலை குயில் நாளை என்னை தேடி வந்துவிடும், புது பாடம் கேட்டு வரும். ஆடி வெள்ளம் ஓடி வந்து ராகம் சொல்லித்தரும், எந்தன் தாகம் தீர்ந்துவிடும். நானா பாடுற பாட்டு இது தென்றல் எதையும் கேட்டு, நானா பாடுற பாட்டு இது தென்றல் எதையும் கேட்டு. எல்லாம் நாளும் பூவில் வரும் வசந்தம் என்றன் வாசல் வரும். எல்லா நாளும் பூவில் வரும் வசந்தம் என்றன் வாசல் வரும். ஏலேலங்கிளியே என்னை தாலாட்டும் இசையே, உன்னை பாடாத நாள் இல்லையே. அடி கண்ணம்மா பாடாத நாள் இல்லையே. சோகம் எல்லாம் போகும் ஒரு செய்தி சொல்லட்டுமா, செய்தி சொல்லட்டுமா? அன்பில் இந்த மண்ணை வெல்லும் வித்தை சொல்லட்டுமா, வெற்றி முத்தை அள்ளட்டுமா? ஒத்தையடிப்பாத அது சேரும் வரும் நாள, ஒத்தையடிப்பாத அது சேரும் வரும் நாள. எல்லாம் நாளும் கூடி வரும் நிலவும் கூட வாசல் வரும். எல்லாம் நாளும் கூடி வரும் நிலவும் கூட வாசல் வரும். ஏலேலங்கிளியே என்னை தாலாட்டும் இசையே, உன்னை பாடாத நாள் இல்லையே. அடி கண்ணம்மா பாடாத நாள்.